ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரிசிமா தோசைனாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சிறுதானிய தோசைனா ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஏன்னா அது வந்து அவ்வளோவா அரிசி மாவு மாதிரி மொறு மொறுன்னு வராதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். அதுக்கு நான் ஒன்றேகால் டம்ளர் அளவுக்கு இந்த டம்ளரில் அளந்து எடுத்திருக்கேன். கம்பு ஊற வச்சுருக்கேன், நாட்டு கம்பு ஊற வச்சுருக்கேன், நாட்டு கம்பு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஊற வச்சதுக்கப்புறமா மூணு மணி நேரம் ஊறினா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். நான் காலையில் எட்டு மணிக்கு ஊற வச்சுருந்தேன். பதினோரு மணிக்கு இதை வந்து நல்லா சுத்தமாக கழிஞ்சிட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இது ரொம்ப நேரம் ஊற வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க, ஒரு மூணு மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறமா கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து ரொம்ப புளிக்காது. சாயங்காலம் நம்ம வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் dosa சுடும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தேவையான அளவு அரைக்கும் போதே உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி நெய் நெய்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் நான் dosa தானே சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன். பாருங்கள், இந்தளவுக்கு நைஸாக வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நான் பதினோரு மணிக்கு ஆட்டி எடுத்து வச்சுட்டேன். ஏழு மணிக்கு தான் dosa சுட்டேன். dosa சுடும்போது ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. அரிசி மாவு dosa மாதிரியே நல்லா முருகலாக வந்துருந்துச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த dosa. உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. ஒரே மாதிரி அரிசி மாவில் dosa சுட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அரிசி மாவு தோசையா இல்லை கம்பு மாவு தோசையானே கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக அரிசி மாவு மாதிரியே டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மாவு பதத்தில் வச்சு dosa வார்த்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். அரிசி மாவு மாதிரி முதல் நாளே ஆட்டி வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. உடனடியாக காலையில் ஊற வச்சோன்னா ஒரு மூணு மணி நேரம் ஊறினா போதும். அப்புறம் அரைச்சி வச்சிட்டோன்னா நைட்டுக்கு dosa சுட்டுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ராயிலையும் ட்ரை பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.